2026 எலெக்ஷன்ல அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
வாய்ப்பு இல்லைங்க, கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது.
என்ன காரணம்னா?
அவங்க ஆட்சி சரியில்லைல்ல, முன்னாடி ஆரம்பத்துல இருந்தே மக்களுக்கான திருப்தியே இல்லை அவங்கக்கிட்ட. மக்களுக்கு எந்த பணியும் நல்லா செய்யலை அவங்க யாரும், ஏடிஎம்கே டிஎம்கே யாருமே. அதனால் டிவிகே தான் வரணும். விஜய் அவர் இந்த இளைஞராக இருக்கார்ல, நல்லது பண்ணுவார் மக்களுக்கு, கண்டிப்பாக ஜெயிப்பார்.
என்ன காரணம்?
இளைஞர் இருக்காங்களே, அதனால் கண்டிப்பாக ஜெயிப்பார், கண்டிப்பாக ஜெயிப்பார். இப்போ பாருங்கள் கோவையில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? 2 நாளாக எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. கண்டிப்பாக ஜெயிப்பார். விஜய் தான் வருவார். தனித்தப்பு இருப்பார்னு நினைக்கிறேன். பிஜேபியில் தமிழ்நாட்டில் காலை வைக்க முடியாது. அது இல்லை, ஒரு யூஸும் இல்லை அதில். டிவிகே தான், விஜய்க்கு தான்.
கண்டிப்பாக பிஜேபி கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை, அவங்க சைடு தான் கொஞ்சம் பலம் அதிகமாக இருக்குது. அப்புறம் இப்போ டிஎம்கே எதிர்ப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம், அது இல்லாமல் விஜய் வேறு வந்திருக்காரு. ஸோ அவர் வேறு கொஞ்சம் ஓட்டை பிரிப்பார். கண்டிப்பாக ஒரு சைடு பலமாக பலவீனமாக பார்க்கும்போது அவங்களுக்கு தான் கொஞ்சம் பலம் அதிகமாக இருக்குது.
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி எப்படி பலமா இருக்கு?
அதான் சார், இப்போ ஆல்ரெடி ஏடிஎம்கேக்கு ஆல்ரெடி ஒரு பலம் இருக்குது, பிஜேபிக்கு ஓவராலாக இருக்குது. இப்போ அண்ணாமலை வேறு நிறையா பண்ணியிருக்காரு. இப்போ nainar nagendran வந்ததுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆல்ரெடி அவர் ஏடிஎம்கேக்காரு, அவர் ஏடிஎம்கேலேருந்து தான் பிஜேபி வந்திருக்காரு. ஸோ சவுத்துலேயும் அவர் கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி அண்ணாமலைனால இருந்த ஏடிஎம்கேயோட கூட்டணி பிரச்சனை nainar nagendran வந்ததுக்கப்புறம் சால்வ் ஆயிருக்கு. ஸோ ஓபிஎஸ் மற்ற இன்னும் கூட்டணியில் நிறைய பேர் சேர்ந்தாங்கன்னா, தேமுதிக பாமகலாம் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடைசி நேரத்தில் விஜய் கூட இந்த கூட்டணியில் வந்தால் கூட ஆச்சரியம் இல்லை. இல்லை, அப்படி தான் சொல்கிறாங்க. கடைசியில் சீமான் கூட வருவார். சீமான் கூட சொல்லியிருக்காரு ஒரு எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு.
இல்லைண்ணா, வாய்ப்பு கிடையாதுண்ணா. இப்போ இருக்க காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. இப்போ இருக்கிற முதல்வரே அடுத்த வாட்டி முதல்வராக வந்தால் நல்லாயிருக்கும். மு க ஸ்டாலின் அவர்களே முதல்வராக வந்தால் நல்லாயிருக்கும். அவர் மக்களுக்கு நிறைய நல்லது செய்கிறாங்க, பெண்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள்லாம் கொடுக்குறாங்க, வேலைவாய்ப்பு நிறைய அதிகமாக இருக்குது. அதனால் அடுத்த முதல்வர் ஸ்டாலின் தான். 2026 நிரந்தர முதல்வர் ஸ்டாலின் தான். அது கூட்டணி பற்றி நான் சொல்ல விரும்பலண்ணே. ஜெயிக்க வாய்ப்பு கிடையாதுண்ணா. அதான் சொல்கிறேன்ல, நிரந்தர முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
2026ல ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடையாது. டிவிக்கே தாங்கண்ணா. அவங்க வரமாட்டாங்கண்ணா, இனிமேல் டிவிக்கே தான். நாங்கெல்லாம் ஜெயிக்க வைப்போம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இளைஞர்கள்லாம் சேர்ந்து டிவிக்கே தான் ஜெயிக்க வைப்போம். ஜெயிப்பாருங்கண்ணா, கண்டிப்பாக ஜெயிப்பார். நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, ஜெயிக்க வைப்போம். கண்டிப்பாக கூட்டணியில வைக்க மாட்டார், வைக்கவும் கூடாது. டிவிக்கே தாங்கண்ணா, விஜய் தான்.
சான்ஸே கிடையாது. புதுசாக வரணும். இல்லை, அது ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே. விஜய் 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 அவர் வந்து பண்ணுவார்னு வந்து எல்லார் மனசில் வந்து குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் வந்து பட்டுச்சு. அவர் கண்டிப்பாக வருவார், மாசாக பண்ணுவார். அவர் வந்து சொல்கிறது செய்வார்னு நம்புகிறாங்க மக்கள். ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே. எத்தனை நாளைக்கு தான் இவங்க மாற்றி மாற்றி சாப்பிடுவாங்க? இதான் உண்மை.
வந்த உடனே யாருமே படி பிடிக்க முடியாதுங்க. ஒவ்வொரு படியை தான் பிடிக்க முடியும். ஒரு படி பிடிச்சாவே பிடிச்ச மாதிரி தானே. வரணுங்க, விஜய் வரணுங்க. அதுதாங்க சொல்கிறேன், மாற்றி மாற்றி சாப்பிடக்கூடாது, கூறு போடக்கூடாது. வரணும், புதுசாக ஒன்று வரணும். வரத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறேங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இதான் நன்றி, இதாங்க நன்றி. கண்டிப்பாங்க விஜய், விஜய்ங்க, விஜய், விஜய்.
நம்ம அண்ணன் விஜய் தான், அவர் தான் வரணும் நம்ம முதலமைச்சராக. என்ன காரணம், நம்ம வந்து ஸ்டாலின் அவங்க குடும்பமே இப்போ சிஎம் இருக்காருல்ல, அவங்க குடும்பம் தான் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வந்துட்டே இருக்காங்க சிஎம்மாவே. சரி, நம்ம ஒரு புது ஆளாக ஒன்று இறக்குனா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதெல்லாம் நம்ம அண்ணன் அவர் வந்தால் கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். பெண்களுக்கு நிறைய உரிமை திட்டம் கொடுப்பாரு. இப்பயே வந்து பெண்கள் எல்லாம் சிங்க பெண்கள் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் இளைஞரும் சரி, வயசானவங்களுக்கு கூட சரி தான், நம்ம அண்ணன் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. 2026 சிஎம் அவர் தான் வருவார். அவரை தவிர வேற யாராலும் வர முடியாது. இது 100% உண்மை.
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்காக்கா?
சான்ஸே கிடையாது. அவங்களாம் வரவே மாட்டாங்க. காரணம்னா அவங்க வந்து என்ன செஞ்சாங்க மக்களுக்காக? மக்களுக்காக ஒன்றுமே செய்யல அவங்க. அதால் அவங்க வர வாய்ப்பே கிடையாது. விஜய் அண்ணா வந்தால் எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். அவர் தான் சிஎம்மா இந்த 2026 அவர் தான் வருவார். அவர் தான் முதலமைச்சர் தலைவரே.
இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை. விஜய் தான் வருவார். விஜய் நல்லது பண்ணுவார், அதான் விஜய் வருவார்.
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கா?
ஆஹா, அவங்களாம் வரமாட்டாங்க. விஜய் தான், விஜய் தான் எங்கள் ஓட்டு. ஏ நீ சொல்லு பட்டு, நீ சொல்லு, நீ சொல்லு. விஜய்க்கு தான் என் ஓட்டுன்னு சொல்லு.
விஜய்க்கு தான் என் ஓட்டு.
வாய்ப்பு இல்லைங்க. டிஎம்கே தான் வரும். நிறைய பண்ணியிருக்காங்க, அதான் வரும். அவங்க தான் வருவாங்க.
பிஜேபி தமிழ்நாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க?
வாய்ப்பே இல்லை. எந்த காலத்துலையும் வர முடியாது.
2026 யாருக்கு?
எந்த காலத்துலையும் வர முடியாது.
2026 யாருக்குண்ணா வாய்ப்பு?
டிஎம்கே தான்.
வாய்ப்பு இருக்கும்.
என்ன காரணம்னா?
காரணம் என்னென்னா, இப்போது நாட்டில் வந்து சென்ட்ரலில் பிஜேபி தவிர வேறு யாரும் ஆட்சி பண்ண முடியாதுங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்துச்சுன்னா முன்னாடி இருந்த பேக் எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கும். 10 வருஷம் மோடி ஆட்சி பண்ணியிருக்காரு. அவருக்கு ஆட்சி பண்ணுற நுணுக்கங்கள் என்னன்னு தெரியும். இப்போது காங்கிரஸ் வந்து திரும்ப பட்ஜெட் பார்த்து திரும்ப பண்ணி எல்லாம் மக்கள் மேலே தான் வரும். எது தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி டிஎம்கே தான் வரும். ஏன்னா டிஎம்கே கொஞ்சம் நல்லதாக பண்ணிட்டு இருக்காங்க. சென்ட்ரலில் பிஜேபி தான் வரும். தமிழ்நாடு பொறுத்தவரையிலும் டிஎம்கே தான் வரும். 26ல் டிஎம்கே தான் வரும்.
கூட்டணி ஓரளவுக்கு வருங்க. அது கூட நம்ம விஜய் கட்சி இணைஞ்சாக்கா ஓரளவு சான்ஸ் இருக்கலாம். ஆனால் டிஎம்கே தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கிற சூழ்நிலை. சென்ட்ரலில் பிஜேபி தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
வாய்ப்பு டவுட்டு தானா. ஏன்னா நமக்கு விஜய்க்கு வந்துட்டு அரசியல் சப்போர்ட்னா இப்போ டிஎம்கே வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இவங்க யாருன்னா எம்எல்ஏ சப்போர்ட் இருந்தால் விஜய்க்கு வந்தால் வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி அவங்களுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு. ஏடிஎம்கே அவங்களும் இல்லைண்ணா வாய்ப்பு இருக்காதுண்ணா. ஏன்னா தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே டிஎம்கே. ஏன்னா 40 தொகுதியிலையும் வந்துட்டு நமக்கு ஆளுங்க எம்எல்ஏ வந்துட்டு கரெக்டாக இருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்கள வந்துட்டு உடைக்கிறதுக்கு இப்போ வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கேல வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே உடஞ்சிச்சு, ரெண்டு கட்சியாக பிரிஞ்சிச்சு. ரெண்டு கட்சி இல்லை, அதுக்கு மேலேயே பிரிஞ்சிருச்சு. அதனால் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது வாய்ப்பு இல்லை. டிஎம்கே தானா, டிஎம்கே தான் வரும் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் வேணால் பாருங்கள்.
இல்லை, காரணம் சொல்லலை, ஆனால் வராது. டிவிக்கே வந்தால் நல்லாயிருக்கும். மக்களுக்கு நல்லது செய்வார்னு நினைக்கிறோம். கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும் ஏடிஎம்கேவோட. ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தால் டிவிகேவோட சேர்ந்தா நல்லாயிருக்கும். டிவிகே
பேருக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம்? மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு பேரா முக்கியம். மனுஷத்தன்மை இருந்தாலே போதும். அது அவர்கிட்ட இருக்கு, அவர் பண்ணுவாரு.
இது இல்லாமல் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்றாங்களே சார், அதாவது எதுக்கு நம்ம கட்சிக்குள்ளே போயிட்டு ஜாதிலாம் வச்சு பார்க்கணும்? இந்த இது வச்சு கிறிஸ்டினா முஸ்லீமா அதுன்ட்டு வந்தாரா நல்லது செய்கிறாரா அது மட்டும் தான் நம்ம மெயினாக அதை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். நான் கண்டிப்பாக விஜய்க்கு தான் ஓட்டும் போடுவேன். என் வீட்டில் எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஓ ஜோசப் விஜய் இருந்தாலும் முஸ்லீமா வேறு ஏதாவது நேம் வச்சிருந்தாலும் நான் ஓட்டு போடதான் சார் செய்வேன்.
முழு ஆதரவு ப்ரோ ஜோசப் விஜய்க்கு.
பொதுவாக நல்லது யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு விழும். அது ஜோசப் விஜயா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி.
அது தமிழ்நாட்டில் இருக்கோம். இங்கே எல்லாமே எல்லா ரிலீஜியன்ஸும் ஒன்றா இருக்கவங்க தானே. இங்கே ஜோசப்பாக இருந்தானே என்னவாக இருந்தா என்ன, தமிழ்நாட்டில் தானே இருக்கும். அதில் என்ன இருக்குது?
எனக்கு தெரிஞ்சு பார்த்தோன்னா இவங்க அரசியலுக்காக அது பேசிகிட்டு இருக்காங்க. ஜோசப்ன்றது நேம்ன்றது அது அப்படி பேசிகிட்டு இருக்காங்க அரசியலுக்காக. இப்போ கூட அந்த பேர் எதுக்காக கேட்டு வந்திருக்காங்கன்னா அதை சொன்னால் கம்மியாக கிடைக்கும் ஓட்டுன்றதுக்காக தான் அது பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தோன்னா அது வந்து அவ்வளோ வேல்யூ அவ்வளோ எடுத்துக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அதை பார்க்கல யாரும். அது முன்னாடியே தெரியும் எல்லாருக்குமே, ஜோசப் விஜய்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை பார்த்து ஒன்றும் ரசிகனாக யாரும் வரல. ஒரு சேஞ்ச் வரணுன்றதுக்காக தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது அவ்வளோ எடுத்துக்க மாட்டாங்க மக்கள், எனக்கு தெரிஞ்சு அதை எடுத்துக்க மாட்டாங்க. இது கிறிஸ்டின்றதுக்காக மட்டுமே அவருக்கு வந்து ஓட்டு கம்மியாக விழுன்றதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி நிறைய பேர் எல்லா இந்து முஸ்லீம் எல்லாருமே ரசிகர் இருக்காங்க, நிறைய பேர் ரசிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை, பேரில் என்ன இருக்குது.
ஜோசப் விஜய்க்காக எனக்கு ஆதரவு கிடையாது. விஜய்க்கு வேணால் எனக்கு ஆதரவு இருக்குது. இந்த மதவாத இதில் வந்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஓட்டு கேட்டிங்கன்னா சத்தியமாக ஓட்டு விழுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. தமிழ்நாடு மதத்தால் பிரிஞ்சது கிடையாது. முன்னணி தலைவர்களை தான் வந்து மதத்தை பிரிக்கிறாங்க, வேறு யாருமே கிடையாது. நண்பர்கள் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. யாரை வந்து மதத்தால் பிரிஞ்சு வந்து தமிழ்நாடு இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு வந்து வேறு வேறு எல்லாமே நடந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. யாருமே வந்து மனிதத்தால் மதத்தால் யாருமே பிரிய கிடையாது. அரசியல் தலைவர்கள் தான் பிரிக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கே தெரியும், அவ்வளோதான்.
பேரெல்லாம் பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து கொள்கையை பார்த்து தான் போடுவாங்க.
விஜய்க்கு தான் ஆதரவு இருக்குது. பேருக்கு அந்த மதத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நிச்சயமாக வருவார்.